A top ten school in Kottivakkam, Chennai, Manthan Vidyashram. For admissions, contact double nine four one nine triple one five nine.
பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கும் போதைப்பொருள் கடத்தல் விவகாரத்தில் கைது செய்யப்பட்ட ஜாஃபர் சாதிக்கின் கூட்டாளி சதாவிற்கு ஒரு நாள் என்சிபி காவலை விதித்து டெல்லி பாட்டியாலா ஹவுஸ் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான முக்கிய செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். தொடர்ந்து கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சாலமனிடம் கேட்கலாம். சாலமன், வணக்கம். நீதிமன்ற உத்தரவு தெரிவிப்பது என்னென்ன? இதுவரைக்கும் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம தெரிஞ்சிருக்கக்கூடிய தகவல்கள் என்னென்ன? விரிவாக பதிவு பண்ணுங்க.
இரண்டாயிரம் கோடி ரூபாய் போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் முக்கிய குற்றவாளியான ஜாஃபர் சாதிக்கை மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட அவரை ஏழு நாட்கள் போலீஸ் காவலில் எடுத்து தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக அவரிடம் ஐந்து நாட்களுக்கு மேலாக விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில அவர் கொடுத்த தகவலின் அடிப்படையை வைத்து அவரது முக்கிய கூட்டாளியான சதா என்பவரை நேற்று மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் சென்னையில் வைத்து கைது செய்தனர். அவரிடம் நடத்திய விசாரணையில அவர் குடோன் மூலமாக சென்னை மற்றும் திருச்சியில் ஜாஃபர் சாதிக் நடத்தி வந்த குடோனை இவர் கவனித்து வந்ததும், இவர் இங்கிருந்து மசாலா பொருட்கள் மற்றும் ஊட்டச்சத்து பொருட்களை ஏற்றுவது போல போதைப் பொருட்களை ஏற்றிக்கொண்டு வெளிநாட்டுக்கு இவர் கார்கோ மூலமாக அனுப்பியிருப்பது போலீசாரின் விசாரணையில வந்து தெரிய வந்துள்ளது. குறிப்பாக இவர் தொடர்ச்சியாக இது போன்ற செயல்ல கடந்த பத்துக்கும் மேற்பட்ட ஆண்டுகளாக இவர் செயல்பட்டு வந்ததும், இவர் தொடர்ச்சியாக இது போன்ற கெட்டமைன் உள்ளிட்ட பல்வேறு போதைப் பொருட்களை கடத்தி இருப்பதும் வந்து விசாரணையில தெரிய வந்தது. ஏற்கனவே இந்த சதா என்பவர் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு கெட்டமைன் கடத்திய வழக்குல கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். வெளிவந்த பிறகு ஜாஃபர் சாதிக்குடன் இணைந்து தொடர்ச்சியாக இது போன்ற போதைப் பொருள் கடத்தல் விவகாரத்தில் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருவதும் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில இவரை வந்து கைது செய்யப்பட்டு சென்னையில் கைது செய்யப்பட்டு அம்பத்தூர் நீதிமன்றத்துல டிரான்சிட் வாரண்ட் பெறப்பட்டு இதனை தொடர்ந்து டெல்லிக்கு அழைத்து சென்று இவரிடம் கிடுக்குப்பிடி விசாரணையை மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் மேற்கொண்டனர். இவரிடம் தொடர்ச்சியாக இவர் பல்வேறு வகையில போதைப் பொருள் கடத்தி வந்ததால் இவரை வந்து காவலில் எடுத்து விசாரிக்க வேண்டும் என என்சிபி அதிகாரிகள் டெல்லி பாட்டியாலா ஹவுஸ் நீதிமன்றத்துல ஒரு நாள் கஸ்டடி கேட்டு மனு ஒன்றை தாக்கல் செய்தனர். இதனை விசாரித்த பாட்டியாலா ஹவுஸ் நீதிமன்ற நீதிபதி ஒரு நாள் வழங்கி இவருக்கு கஸ்டடி வழங்கி அனுமதி அளித்துள்ளனர். இவரை நாளை வரை விசாரிக்கலாம் எனவும் வந்து நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டதன் அடிப்படையில் இவரை டெல்லி மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அலுவலகத்திற்கு அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஜாபர் சாதிக்கும் கஸ்டடியில் இருப்பதால் இவர்கள் இருவரையும் தனித்தனியாக வைத்து விசாரணை செய்யும் முடிவுல வந்து போலீசார் வந்து ஈடுபட்டுள்ளனர். இவர்களிடம் எங்கிருந்து எவ்வளவு போதைப் பொருட்கள் கடத்தப்பட்டது, எத்தனை ஆண்டுகளாக இவர்கள் போதைப் பொருட்களை கடத்தினார்கள், யாருக்கெல்லாம் போதைப் பொருட்கள் சப்ளை செய்தார், இதன் மூலமாக கிடைத்த வருவாயை எங்கே முதலீடு செய்துள்ளனர் என்பது தொடர்பான விவரங்களை மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் சேகரிக்க முடிவு செய்துள்ளதாக தெரிய வந்துள்ளது.
நன்றி சாலமன், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.
A top ten school in Kottivakkam, Chennai, Manthan Vidyashram. For admissions, contact double nine four one nine triple one five nine.